உலகத் தமிழ் மக்கள் உங்கள் அனைவருக்கும் எனது அன்பான வணக்கங்கள். என்ன மகர ராசி சகோதர சகோதரிகளே, ஏழாம் பாவாதிபதி அப்படிங்கிறது உங்களுடைய கணவன் அல்லது மனைவி அல்லது ஏழாம் பாவகம் உறவுகள், நட்புகள், இப்படி எல்லாம் நிறைய சொல்லலாம். அதுல மிக முதன்மையானது கணவன் மனைவி உறவு. அப்ப திருமணத்துக்கு பிறகு மனைவியினால் யோகம் வருமா அப்படிங்கிறது இந்த தலைப்பினுடைய நோக்கம். இது புதிதாக இணைந்திருக்கக்கூடிய வாடிக்கையாளர்கள் உங்களுடைய என்னுடைய பழைய வீடியோக்கள் எல்லாம் உங்களுக்கு தேவைப்பட்டால் மகர லக்கணக்காரர்கள், மகர லக்கணத்துக்கு ஒரு ஐம்பது வீடியோ இருக்கும். அடுத்தது நீங்கள் என்ன ராசி அதையும் என்னுடைய நம்பருக்கு nine eight four double two zero eight six double five இதுக்கு சென்ட் மீ பிளேலிஸ்ட்னு போட்டிங்கன்னா உடனே உங்களோட இல்லை உங்கள் குடும்பத்தில் உள்ளவங்க இதில் சொல்லக்கூடிய விஷயங்கள்லாம் எவ்வளோ எளிமையாகவும் வலிமையாகவும் உண்மையாகவும் மென்மையாகவும் உங்களுக்கு நான் சொல்லும் பொழுது அதை நீங்கள் பயன்படுத்தி, அல்லது ஒரு விஷயம் நமக்கு தெரியாத வரைக்கும் நம்பிக்கை இல்லை. இன்னைக்கு ஒரு மகரம் ஒருத்தர் கூப்பிட்டு இருந்தார் காலையில, பார்த்தேன் ஜாதகம். என்னிடம் ஜாதகம் பார்த்த தீபக் அவர் வந்து பிரபு பிரபு சொல்லி இவர்கிட்ட பாருங்க அப்படின்னு சொல்லி, அவருக்கு ஒண்ணுமே தெரியாது ஜாதகம்னா என்னன்னு. அமைதியா இருங்க, நான் சொல்ல சொல்ல சரியா இருக்கா பாருங்கன்னா, இன்னைக்கு தான் சார் எனக்கே வெளிச்சம்னது. அட உங்களுக்கு ராகு தசை முடிஞ்சு குரு தசை வந்திருக்கு, அதனால ஒரு நல்ல இன்னைக்கு ஒரு குரு உங்களை கிடைச்சிருக்கேன்னு. அது மாதிரி மகர லக்கணம் இருக்கிறதுலையே கிரிட்டிக்கல் பிரச்சனைகள், வேலையில போற ஓனானெல்லாம் மடியில வந்து தானா வந்து எடுத்து போட்டுக்கிற மாதிரி இந்த மகரம் சிவனேன்னு போயிட்டு இருந்தாலும் இந்த சொசைட்டி சும்மா விடாது. ஏதாவது இங்க வாங்க இங்க வாங்க இங்க வாங்க, எனக்கு இந்த பிரச்சனை அந்த பிரச்சனை இந்த பிரச்சனைன்னு இவருடைய வாழ்க்கையில ஆணோ பெண்ணோ மகரம் இவருடைய வாழ்க்கையில இவருடைய தேவைகளை இவருடைய குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்கிறாரோ இல்லையோ, இவருடைய நண்பர்கள், சமுதாயம், அவங்க எல்லாருக்குமே ஒரு மிகப்பெரிய ஒரு பாலமாக இருந்து கருவியாக இருந்து செயல்படக்கூடியவர் தான் மகரம். அப்படிப்பட்ட மகர லக்கணத்திற்கு மனைவியினால் கணவனால் யோகம் எப்படி வரும்? அப்ப அந்த பாவாதிபதி நல்லா இருக்கணுமா வேண்டாமா? நம்ம தான் ஊரறிந்த உண்மை, ஊருக்கெல்லாம் உபதேசம், ஊருக்கெல்லாம் நாம் செயல்பட்டு கொண்டிருக்கிறோம். ஆக நம்மளுடைய பெயர்ல எது செய்யறோமோ இல்லையோ, இந்த ஏழாம் பாவாதிபதி சந்திரன், இந்த ஒரே ஒரு கிரகத்தை மட்டும் பாருங்க எங்கெங்க இருக்குன்னு. ஆட்சி, உச்சம், அதெல்லாம் அப்புறம் நீசம். ஆனா எந்த பாவகத்தை தொடுகிறது, எந்த நட்சத்திரத்தில் இருக்கிறது, உங்களுடைய லக்னத்திற்கு அது யோகரா பாவரா அப்படிங்கிறத பார்த்து அதன் பிறகு மனைவினாலேயோ கணவனாலேயோ உறவினர்களையோ நண்பனாலேயோ கூட்டாளினாலேயோ நமக்கு ஏன் பிரச்சனை வந்தது, அப்ப நம் ஜாதகம் சரியில்லை, நம்மளுடைய சிஸ்டத்தை நம்ம மாற்ற வேண்டிய கட்டாயத்தில் இருக்கும். அப்ப ஏழுக்குடையவன் லக்னத்தில் இருந்தால் அப்போ உங்களுடைய சிஸ்டம் எப்படி இருக்கும்? நான் சொல்றதை தான் என் மனைவி கேட்கணும், நான் சொல்றதுதான் இருக்கணும்னு அந்த டாமினேஷன் அங்க வந்துடும். மனைவி தன்னுடைய கண்ட்ரோல்லையே இருக்கும்னு நினைக்கும். மலேசியாவில் ஒரு சகோதரி இப்ப பார்த்துட்டு இருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவருடைய கணவன் மகர லக்கணம் மகர ராசி, அந்த ஏழுக்குடையவன். ஏன்னா நாங்க பதினஞ்சு வருஷமா பேசிட்டு இருக்கிறோம். அப்ப அந்த அவங்க கணவனுடைய நிலைப்பாடு இதுதான், ஏழுக்குடையவன் லக்கணத்தில். சார் நீங்க சொல்றது அத்தனை பர்சன்ட் கரெக்டு சார், அவரு தான் தன்னுடைய கண்ட்ரோல்லையே இருக்கும்னு நினைப்பார் சார். முடிஞ்சா அதை மாத்திக்கோங்க, மனைவியையும் கொஞ்சம் லிபரலா விடுங்க. இதே ஏழுக்குடையவன் ஏழாம் இடத்தில் ஆட்சி பெற்று இருந்தால், சார் இது மகர லக்கண ஆண்கள் பெண்கள் எல்லாருக்கும் எடுத்துக்கிறது சரியா? ஏழுக்குடையவன் லக்கணத்தில் இருந்தால் உங்களுடைய டாமினேஷன் இருக்கும். ஏழுலயே சந்திரன் ஆட்சி பெற்று இருந்தால் உங்களுடைய மனைவியோ கணவனோ அவங்களுடைய டாமினேஷன் ஜாஸ்தியா இருக்கும். அது சரியானபடி அவங்க நிர்வாகத்திறன் நல்ல அவங்க வந்து நிர்வாகம் பண்றாங்க, வரவு செலவு பண்றாங்க அப்படின்னா விட்டுருங்க. யாராவது ஒருத்தவங்க ஒரு குடும்பத்துல ரெண்டு மாட்டு வண்டியில ஒரு மாடாவது பொறுப்பாகவும் நல்ல சிறப்பாகவும் வழிநடத்தி செல்லக்கூடியதாகவும் இருக்கணும் இல்லையா? இந்த ஏழாம் பாவாதிபதி தான் இங்க எட்டாம் இடத்தில் இருக்கக்கூடியவர்கள் தான் கொஞ்சம் சிக்கல். இந்த திசை நடக்கக்கூடாது. இந்த திசை எப்ப நடக்கும்? மக நட்சத்திரமாக இருந்தால் இருபத்தி மூணு வயது வரை சுக்கிரன், இருபத்தி ஒன்பது வயசு வரைக்கும் சூரியன். அப்ப முப்பது டு நாற்பது இந்த சந்திரனுடைய திசையை பேஸ் பண்ணுவாங்க. மகர லக்கணம், சிம்ம ராசி, மக நட்சத்திரம், சந்திரனுடைய திசை. இப்போ இந்த காலகட்டங்கள்ல தான் ஒண்ணு உங்களுடைய கணவனோ மனைவியோ நண்பர் பார்ட்னரோ உறவினர்களோ இதுவங்கெல்லாம் ரொம்ப கேர்ஃபுல்லா நீங்க ஹேண்டில் பண்ணணும். அதனால நஷ்டங்கள் வரலாம், தொழில் வந்து ஸ்டாப் ஆகி நின்று போகலாம். கணவன் மனைவி இடையே சரியான பொருத்தம் இல்லை என்றால் இப்பதான் பிரச்சனை பிரிவினைகள் வரைக்கும் செல்லலாம், பிரச்சனைகள் ஆகலாம். இதையெல்லாம் உங்கள் மீது எந்த தவறுமே இல்லை, ஆனால் ஏன் இப்படி நடந்தது, ஏன் என்னுடைய கணவன் இப்படி ஆனார், ஏன் எனது மனைவி இப்படி செய்தாள் அப்படிலாம் நீங்க புலம்புறதுல அர்த்தம் இல்லை. முதல்ல உங்க ஜாதகத்துல அந்த உறவு என்ற நட்பு உறவு, கடைசி வரைக்கும் வரக்கூடிய வாழ்க்கை துணை உறவு, இது எல்லாமே இங்க எட்டாம் இடத்துக்கு போயிடுச்சு இல்லையா? இதான் பேசிக்கலி நம்மளுடைய ஜாதகத்தில் நம்மளுடைய ஜனன காலத்துல ஜாதகத்துல என்னவா இருக்கு கிரகம்? ஏழுக்குடையவன் ஆறில், அவ்வளவுதானே. ஆறாம் இடம்னா என்ன சார்? அந்த திசை நடக்குமே ஆனால் சந்திரனுடைய திசை. இங்க இருந்துட்டு சந்திர திசை நடக்குமா? ஏன்னா அவங்க மிருகசீரிட நட்சத்திரத்துல பிறந்திருப்பாங்க, சந்திர திசையே வராது.
திருவாதிரையில் பிறந்தால் ராகு குரு சனி புதன் கேது சுக்கிரன் வராது, அந்த சந்திரன். அப்ப புனர்பூசத்தில் பிறந்தாலும் சந்திரன் வருவதற்கு ரொம்ப காலமாகும். ஆனால் வேற என்ன நடக்கும்? ஏழுக்குடையவன் ஆறாம் இடத்தில் கணவன் அல்லது மனைவி அல்லது சொந்தக்காரனால நான் கடன்காரன் ஆயிட்டேன், கடனை ஏற்படுத்தி விட்டாங்க, மனைவி கணவன் அல்லது கொஞ்சம் சோம்பேறித்தனம், உடல் உபாதைகள், ரெண்டு பேருக்குள்ளார சின்ன சின்ன கருத்து வேற்றுமைகள் இதெல்லாம் வரும். அந்த ஏழாம் பாவாதிபதி ஒன்பதாம் இடத்தில், இதுதான் மனைவியினால் யோகம் கணவனால் யோகம்ங்கிறது. ஏழுக்குடையவன் ஒன்பதாம் பாவகத்திலிருந்து அந்த திசை நடக்குமேயானால், அந்த திசை நடக்குமேயானால் இப்போ இவங்களுக்கு ஒன்பதாம் பாவத்துல அந்த சந்திரனுடைய திசை சின்ன வயசுலேயே போயிடும். உத்திரத்தில் பிறந்தால் சூரியன், அடுத்து சின்ன வயசுலேயே சந்திரன். இருந்தாலும் இது போன்ற அமைப்புல உள்ளவங்களுக்கு தான் கணவன் மனைவியினால் சகல பாக்கியங்களும் கிடைக்கும். இந்த பொண்ணு வந்து குத்து விளக்கு ஏற்றி வச்சது அதிர்ஷ்டம் மாதிரி. எங்களுக்கு பசுமாடு இருந்தது, மாடு பசு கண்ணுக்குட்டி போட்டது, நிலம் வாங்கினோம், வீடு கட்டினோம். இதெல்லாம் அந்த யோகம், யோக புள்ளி வந்து ஃபார்ச்சுனா, அது நைன்த் ஹவுஸ். அதே மாதிரி தான் ஏழாம் பாவாதிபதி ஐந்தாம் இடத்தில் நல்ல உச்ச நிலையில் இருக்கும் பொழுது, இந்த கல்யாணத்துக்கு முன்னாடி வந்து இவர் வந்து ஒண்ணுமே ஒரு விவரமும் தெரியாம இருந்திருப்பாரு. அந்த மனைவி வந்ததுக்கு அப்புறம் தான் நல்ல ஐடியா கொடுத்து இவர் நல்லா டியூன் பண்ணி கொண்டு போவாங்க. இவர் சொந்தமா பிஸ்னஸ் பண்ணுவாரு, அந்த அளவுக்கு வளர்ச்சி இருக்காது. ஆனா அவர் நல்ல நண்பரோட சேர்ந்து பார்ட்னர்ஷிப் பிஸ்னஸ் பண்ணும்போது அதுல வெற்றியும் முன்னேற்றமும் கிடைக்கிறது. ஏழாம் பாவாதிபதி பத்தில், இதுவுமே ஆஃப்டர் மேரேஜ் கர்மா தொழில் ஜீவனஸ்தானத்தை இண்டிகேட் பண்ணும். அப்போ பிஸ்னஸ் எல்லாம் அவங்களோட ஷேர் பண்ணிக்கணும், அல்லது அவங்களுக்கு பாதி கொடுத்துடணும். ஒரு நிறைய பேர் வந்து இன்னமும் நான் பார்த்த வரைக்கும் சில ஆண்கள் ஜாதகம் அவருக்கு பிஸ்னஸ் அமைப்பே இருக்காது, ஆனால் அவர் பேரில் பண்ணிட்டு இருப்பாங்க. ஏழுக்குடையவன் பத்தில் இருக்கும், கையில் வெண்ணெயை வைத்துக்கொண்டு நெய்யுக்கு எதுக்கு அலைகிறீர்கள் அப்படின்னு கேட்போம். புரியலையே சார், உங்கள் மனைவி ஜாதகத்தையும் கொடுங்க. ஏன்னா நான் இருக்கிறது பிஸ்னஸ் ஏரியா, இங்கே கரணம் தப்பினால் மரணங்கிற மாதிரி எவ்வளோ பிஸ்னஸ் மேனை உருவாக்கியிருப்போம். அப்படி பார்க்கும் பொழுது அந்த பெண்ணுக்கும் திசை நல்லா இருந்து இவருக்கு பத்தாம் பாவாதிபதி எட்டாம் இடத்துல கெட்டு மனைவியினுடைய பேர்ல பிஸ்னஸ் பண்ணாமல் இருந்தார். ஆக அவங்க மனைவியினுடைய பேருக்கே மாற்றணும் அது. இது எப்படின்னா ஏழு குடையவன் பத்தில் இருந்தால் ஆஃப்டர் மேரேஜ் தொழில் வகையில முன்னேற்றம்.
இதுவும் ஏழாம் பாவாதிபதி நான்காம் இடத்தில் இருந்து கொண்டு இவருடைய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பதால் கண்ணும் கருத்துமாக கல்யாணத்துக்கு அப்புறம் இவர் என்ன மிஸ்டேக் எல்லாம் பண்ணாரு பிஸ்னஸ்ல எல்லாத்தையும் எடுத்து கரெக்டாக செக் பண்ணி ஒரு நல்ல ஒரு வளர்ச்சி பாதையை நோக்கி கொண்டு போய் அந்த தொழிலுக்குன்னு ஒரு ஸ்டேட்டஸை உருவாக்கி அதுக்கப்புறம் இடம் தடம் வீடு வாகனங்கள் இதெல்லாம் அமையும். இது ஆணோ பெண்ணோ இந்த லக்கணம் எதுவாக இருந்தாலும் ஏழு குடையவன் நான்காம் இடத்தில் இருந்தால் உடனடியாக நீங்க அந்த உறவுகள் எல்லாம் ஒன்றிணைச்சிக்கணும். சரிங்களா? ஏழாம் பாவாதிபதி நீசம் இருந்தாலும் அது பதினொன்னில். சார் நீசம் உச்சம் அப்படிங்கிறது ஒன்றும் இந்த ஏழு குடையவன் உச்சம் மகர லக்கணம் இந்த ரிஷபராசி ஆஹ் மங்களத்தில் இருப்பாரு நம்ம நண்பர் அவரு. சார் கல்யாணம் வரைக்கும் நான் வந்து எந்த விதத்துலையும் எனக்கு எந்த முன்னேற்றமும் கிடையாது, சாதாரணமாக உங்களை வந்து பார்த்தேன் ரெண்டாயிரத்துல அப்படின்னு அவருக்கு நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். அவர் என்ன ஆச்சுன்னு கேட்டீங்கன்னா இப்போ மகர லக்கணம் ரிஷபராசி, ஜப்பான் இதுக்கு போறாரு, சீனாவுக்கு போறாரு, ஸ்ரீலங்காவுக்கு போறாரு. நம்ம தான் நிறுவனத்துக்கெல்லாம் பேர் வச்சு கொடுத்தோம், அதில் பேர்லாம் சொல்ல மாட்டோம். பட் அவர் என்ன சொல்வாரு, அது மூணு ஜோசியர் பொருத்தம் இல்லைன்னு சொன்ன ஜாதகம், மகாலட்சுமி உங்க வீட்டுக்கு வரதையா போய் கட்டிட்டு வாங்கன்னும். அந்த பெண்ணை கட்டிட்டு வந்த பிறகு அவருக்கு நல்ல மதி வேலை செய்து இன்னைக்கு மிகப்பெரிய தொழிலதிபராக இருக்கிறார். அது மாதிரி நீசம் பெறுவது அந்த ஜாதகப்படி பதினொன்னாம் இடத்தில் நீசம் பெறுவதை நீசன் என்று பெருசா எடுத்துக்காதீங்க. பதினொன்னாம் இடத்தில் எல்லா கிரகங்களுமே நன்மையை தான் செய்யும். அதே மாதிரி ஏழுக்குடையவன் பனிரெண்டில், இவங்களுக்கு தான் அந்த கூட்டு தொழில், மனைவி பேர்ல பிசினஸ் ஆரம்பிக்கிறது, கணவன் பேர்ல ஆரம்பிக்கிறதுலாம் ஆகாது. பண்ணீங்கன்னா லாஸ் ஆயிடும். இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்டீங்கன்னா படிப்படியா உங்களை அழகா கையை பிடிச்சு அழகா எடுத்துட்டு போயிடுவேன். ஆக நாம் எப்படி, நாம் நம்முடைய நிலைகள் என்ன, அதை நம்ம முதல்ல உணரணும். தன்னை உணர்ந்தவனே மனிதன். சரிங்களா? ஆக தன் ஜாதகப்படி கர்மா எப்படி இருக்கு? இப்போ ரெண்டாம் இடங்கிறது சேமிப்பு, ஏழு குடையவன் ரெண்டு. அப்போ ஊதாரித்தனமா செலவு பண்ணிட்டு இருந்தவர் கல்யாணத்துக்கு அப்புறம் சேமிக்க ஆரம்பிச்சிருவார்ல. அப்ப மனைவியை தன்னுடைய பேர்ல அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அவ கொஞ்சம் கொஞ்சமா காசு சேர்த்து சேர்த்து நகைகளை வாங்கி அடமானம் வச்சு இடம் தடம் வீடு வாகனங்கள் இதெல்லாம் அமைக்கிறதுக்கு வாய்ப்பு. மூன்றாம் இடம்ங்கிறது எப்போதும் மறைவு ஸ்தானம்னு எடுத்துக்கிறத விட தைரிய ஸ்தானம்னு எடுத்துக்கணும். அந்த தைரியம் யாருனால வருது அப்படின்னா சப்போர்ட், தம்பி, சகோதரன், நண்பன், சொந்தக்காரன், நம்ம ஊர்க்காரன், கணவன், கணவன் மனைவி, மனைவி வழி உறவினன், கணவன் வழி உறவினன். அப்போ நம்ம கூடவே இங்கே வந்து நம்ம கூடவே இருக்கிறதுனாலங்க இன்னைக்கு பரவாயில்ல அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இருக்கும். பார்த்தீங்களா? ஒரு ஏழாம் பாவகத்தை வைத்துக்கொண்டு இவ்வளவு விஷயங்களை சொல்றோம். இன்னமும் இருக்கு. அடுத்த வீடியோ இந்த ஏழாம் பாவாதிபதி என்று சொல்லக்கூடிய தொடர்பு, தொடர்பு எல்லை, கம்யூனிகேஷன்ஸ், உறவு, நட்பு ஏழு எட்டு பரிவர்த்தனை ஆகியிருந்தால் எப்படி இருக்கும், ரெண்டு ஏழு பரிவர்த்தனை ஆகியிருந்தால் எப்படி இருக்கும் கூடிய ஒரு நல்ல பயனுள்ள அற்புதமான ஒரு வீடியோவில் மீண்டும் சந்திப்போம். மேலான கருத்துக்களை எழுதுங்கள், முடிந்தால் பகிருங்கள். இன்னொரு நிகழ்ச்சியில் மீண்டும் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.